ரஷ்யாவின் முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்கவிற்கு அமெரிக்கா பயண தடை. நீக்கப்பட்ட சபாநாயகரின் கலாநிதி பட்டம். அனுரவின் அரசியலில் குறுக்கிடும் சர்வதேச நாடுகள், மீண்டும் அடிவாங்குமா இலங்கை பொருளாதாரம்? கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய சுற்றறிக்கை. அரிசி நிர்ணய விலை அதிவிசேட வர்த்தமானி வெளியானது. யாழ்ப்பாணத்தில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட நபர் மடக்கி பிடிப்பு. மீனவர்களுக்கு மானிய முறையில் மண்ணெண்ணெய் அமைச்சரவை அங்கீகாரம். இந்தியா செல்கின்றார் ஜனாதிபதி அனுர. பராட்டே சட்டம் மீதான ரத்து மார்ச் வரை நீடிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்கவும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேனவிற்கும் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது.
குறிப்பிடத்தக்க ஊழலில் ஈடுபட்டனர் என தெரிவித்துள்ள அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் இவர்கள் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு பயணத்தடை விதித்துள்ளது. ஊழலிற்கு எதிரான சர்வதேச தினம் மற்றும் சர்வதேச மனித உரிமை தினத்தை முன்னிட்டு உலகில் ஊழல், மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்களை பொறுப்பு கூறலுக்கு உட்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுத்துள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினுடைய முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன பிரதம நிறைவேற்று அதிகாரியாக பணியாற்றிய வேளை இலங்கை ஏர்பஸினை அதிக விலைக்கு கொள்வனவு செய்வதை உறுதி செய்வதற்காக இவர் லஞ்சம் பெற்றார் என அமெரிக்கா பகிரங்கமாக அறிவித்து அவரை குறிப்பிட்ட பட்டியலில் இணைத்துள்ளதுடன் இவரின் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களும் இந்த பட்டியலில் இணைக்கப்பட்டு அவர்களுக்கு எதிராகவும் பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க இலங்கைக்கு மிக் விமானங்கள் கொள்வனவு செய்யப்பட்ட போது ஊழல் நடவடிக்கையை திட்டமிட்டு முன்னெடுத்து அவர் அதனால் நன்மை அடைந்தார் என்றும் அவரது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுக்கும் பயண தடை விதித்துள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையின் 10வது நாடாளுமன்றின் சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வலவின் கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டுள்ளது.
சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வலவின் கலாநிதி பட்டம் குறித்த சர்ச்சை தொடர்ந்தும் நீடித்து வந்தது. அதேவேளை நாடாளுமன்ற இணையதளத்தில் சபாநாயகரின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என ஆரம்பத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் தற்போது இந்த கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டுள்ளது. சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பில் அண்மைய நாட்களாக பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை சலுகை விலையில் அரசாங்கத்திற்கு தேங்காய் வழங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டில் தேங்காய்க்கு கடுமையான தட்டுப்பாடு நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தேங்காயின் விலை சடுதியாக உயர்வடைந்துள்ளது. இதற்கமைய கர்தினாலுக்கு சொந்தமான தென்னந்தோப்புகளில் இருந்து சலுகை விலையில் தேங்காய்களை வழங்குவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கர்தினாலின் தோட்ட தேங்காய் ஒன்று 130 ரூபாவிற்கு வழங்கப்படுவதாகவும் இவை சதோச நிறுவனங்கள் ஊடாக மக்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தற்போது நடைபெற்றுள்ள ஆட்சி மாற்றத்தை யார் கையகப்படுத்துவது என்பது தொடர்பில் சர்வதேச நாடுகளுக்கு இடையில் கடும் போட்டி நிகழ்வதாக பிரித்தானிய ராணுவ ஆய்வாளர் அரோஸ் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்கா தொடர்ந்தும் இலங்கையுடன் ஒரு தொடர்பை நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. இவ்வாறு கிடைக்கும் சிறிய சிறிய சந்தர்ப்பங்களிலும் இலங்கையுடனான தனது உறவை வலுப்படுத்த அமெரிக்கா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் முயற்சித்துக் கொண்டே இருக்கின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
அரசு பாடசாலைகளில் தரம் ஒன்றிற்கு மாணவர்களை அனுமதிப்பது தொடர்பில் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
குறித்த சுற்றறிக்கையானது கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவினால் வெளியிடப்பட்டுள்ளது. அனைத்து மாகாண கல்வி செயலாளர்கள், மாகாண கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள், கோட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி உதவி கல்வி பணிப்பாளர்கள், பாடசாலை அதிபர்கள், அதாவது ஆரம்ப வகுப்புகள் நடைபெறும் அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகள் ஆகியவற்றிற்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த சுற்றறிக்கையில் முக்கிய விடயங்களாக கீழ்வருவன தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் தரம் ஒன்றிற்கு அனுமதிக்கப்படும் மாணவர்களுக்கான வகுப்புகளை ஆரம்பித்தல், பாடசாலைகளில் 2025ஆம் ஆண்டில் சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் தரம் ஒன்றிற்கான வகுப்புகள் 2025-1-30 வியாழக்கிழமை ஆரம்பிக்கப்படுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டில் தரம் ஒன்றிற்கு அனுமதிக்கப்படும் மாணவர்களுக்காக பிள்ளைகளை இனங்காணும் நிகழ்ச்சி திட்டம் 2025-1-31 வெள்ளிக்கிழமை அன்று ஆரம்பிக்கப்பட்டு 2025-2-17 செவ்வாய்க்கிழமை வரையில் 10 நாட்களில் நிறைவு செய்ய வேண்டும். இக்காலத்தை உச்ச அளவில் பயன்படுத்தி மிகவும் நம்பகத்தன்மையுடன் கூடியதாக பிள்ளைகளை இனங்காணும் நிகழ்ச்சி திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவது அனைத்து அதிபர்களினதும் பொறுப்பாகும் என்பதை தயவாக அறிய தருகின்றேன் என்றுள்ளது.
இறக்குமதி செய்யப்படும் பச்சை அரிசி ஒரு கிலோ 210 ரூபா, நாடு 220 ரூபா, சம்பா 230 ரூபாவுக்கு விற்கப்படும் என வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது.
உள்நாட்டில் உற்பத்தியாகின்ற அரிசிகளில் சிவப்பு வெள்ளை பச்சை ஒரு கிலோ 220 ரூபாவிற்கும், சிவப்பு வெள்ளை நாடு 230 ரூபாவிற்கும், சிவப்பு வெள்ளை சம்பா 240 ரூபாவிற்கும், கீரி சம்பா 260 ரூபாய் என்று நிர்ணயம் செய்யப்பட்டு அதிவிசேட வர்த்தமானியை அரசு வெளியிட்டுள்ளது.
யாழில் மணல் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட டிப்பர் வாகனம் ஒன்று விசேட அதிரடி படையினரால் நேற்றைய தினம் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது.
இதன்போது குறித்த வாகனத்தின் சாரதியும் பிடிக்கப்பட்டதுடன் அவர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பருத்தித்துறையில் இருந்து மணல் கடத்தப்படுவதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட டிப்பரை விசேட அதிரடிப்படையினர் துரத்திச் சென்றனர். இதன்போது குறித்த டிப்பர் வாகனம் கொடிகாமம் ஊடாக மந்துவில் பகுதியால் தப்பிச் சென்று கொண்டிருந்த வேளை மண்ணை வீதியில் கொட்டிவிட்டு சாவகச்சேரி கைதடி வீதியால் செல்லும் போது அவ்விடத்தில் வைத்து டிப்பருடன் சாரதி மடக்கி பிடிக்கப்பட்டார். அவர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மீனவர்களுக்கு வழங்கப்படும் மண்ணெண்ணெய் மானியமாக அடுத்த 5 மாதங்களுக்கு மாதாந்தம் 9,375 ரூபாவை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இன்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ மீனவர்களுக்கான மானியத்தை பெற்றுக் கொள்ளும் முறையை இலகுபடுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். இதேவேளை எதிர்வரும் காலத்திற்கும் டீசல் மானியம் லிட்டருக்கு 25 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடியால் மீனவர்கள் சந்தித்து வரும் சிரமங்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி முதல் டீசல் மண்ணெண்ணெய்க்கு மானியம் வழங்கும் பணியை அரசு தொடங்கியது. அங்கு டீசல் மானியம் லீட்டருக்கு 25 ரூபாவும் மண்ணெண்ணெய் லீட்டருக்கு 25 ரூபாவும் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 15 லீட்டர் என்ற அடிப்படையில் ஒரு மாதத்தில் 25 நாட்களுக்கு வழங்கப்பட்டது. கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட புதிய மானிய முறைமைக்கு இந்த மானியம் நடைமுறைப்படுத்தப்படும் போது இனங்காணப்பட்ட குறைபாடுகளுக்கு அமைவாக அமைச்சர்கள் சபையினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 15ஆம் தேதி இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
அதற்கமைய ஜனாதிபதி பதவியேற்றதன் பின்னர் மேற்கொள்ளும் முதலாவது ராஜதந்திர பயணமாக இது அமையவுள்ளது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று முதல் மழை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
எதிர்வரும் 36 மணத்தியாளங்களுக்கு வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் உருவாக்கிய குறைந்த காற்றழுத்த மண்டலம் மேலும் வலுவடைந்து எதிர்வரும் 11ஆம் திகதியளவில் இலங்கை தமிழக கடற்பரப்பை அடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதேவேளை மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டரிற்கு அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவின் கடற்பகுதிகளில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ந்தும் நீடிப்பதனால் மீனவர்கள் மற்றும் கடல்சார் பணியாளர்கள் குறித்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி குறித்த கடற்பகுதிகளில் காற்றானது 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சற்று முன் கிடைத்த செய்தி ஒன்று.
ஓஎம்பிஎம் வேண்டாம், 2 லட்சம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம். எங்கே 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 எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். போராடுவோம், போராடுவோம். 15 வருடமாக நீதி கிடைக்கவில்லை. இனிமேல் எங்களுக்கு இந்த நீதியை வேண்டாம், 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 வேண்டாம். எங்கே வணக்கம். இன்று 12ஆம் மாதம் 10ஆம் தேதி உலக மனித உரிமை தின நாள் என்று உலக மனித உரிமை தின நாள். ஆனால் எங்களுக்கு என்றுமே எங்களுக்கு கருப்பு தினம்தான். ஏனெனில் எங்கட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள், சரணடைந்த குடும்பம் குடும்பமாக சரணடைந்த பிள்ளைகள், அது எங்கட பிள்ளைகள். எங்களுக்கு எப்ப எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் எல்லாம் வந்து சேரினமோ அன்றுதான் நாங்கள் இந்த தினங்களை எல்லாரையும் நாங்கள் அனுசரித்து நாங்கள் கொண்டாடுவோம். இன்று வரை எங்களுக்கு பிள்ளைகள் கிடக்கும் வரை ஆனால் நாங்கள் இந்த தினத்தை எல்லாம் நாங்கள் கொண்டாட மாட்டோம். அந்த தினமெல்லாம் வந்து எங்களுக்கு கருப்பு தினம்தான், கருப்பு யூலைதான், கருப்பு தினம்தான். ஆனபடினால இன்று நாங்கள் துக்க தினத்தை அனுசரிக்கின்றோம். துக்க தினமாக இன்றைய தினத்தில் கொண்டாடுகின்றோம். எங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு 15 வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டு திரிகிறோம். போராட்டம் என்று துவங்கி 7 வருஷமாக நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருந்த நாங்கள் எங்களுக்கு அந்த ஆணைக்குழு, இந்த ஆணைக்குழு, அந்த பொறுமுறை, இந்த பொறுமுறை, நல்லிணக்க ஆணைக்குழு, OMB எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒருவரும் வந்து எங்கட பிரச்சனைக்கு ஒரு ஆள் நாங்கள் அஞ்சு பேர்ட்ட நாங்கள் இதால கொடுத்து பார்த்து நாங்கள் இந்த OMB சரி நீங்கள் வாதாடுறீங்கள், இந்த 5 பேர்ட்ட ரிப்போர்ட்டுகள் தாரம், நீங்கள் ஒருக்கா இது ஒருக்கா கண்டுபிடிங்கோ, இது ஒருக்கா பார்த்து செயல்படுத்துங்கோ, அதன் பிறகு நீங்கள் அதை எங்களுக்கு செயல்படுத்தினீங்கண்டா மிச்சம் நாங்கள் உங்கள்கிட்ட வருவோம், உங்கள் OMBயை நாடுவோம் என்று சொல்லி. ஆனால் இற்ற வரையும் இல்லை. அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸை திளைச்சி போட்டார்கள். அந்த OMB திளைச்சி போட்டார்கள். புற என்ன OMB, புற என்ன நல்லிணக்கம், எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. எல்லாருமே இப்போ வந்தவன் தான், அப்போ இருந்தவன் தான், போனவன் தான். எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன பாவம் செய்கிறாங்க? நாங்கள் இந்த உலகத்தில் தமிழர் பிறந்தது பாவமா என்ன? நாங்கள் சிறுபான்மை என்று ஒதுக்கி இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் உங்களோட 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 பிரச்சனை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்களோட பிரச்சனைகள் ஒன்றையும் காதலியே எடுக்கிறீங்கள் இல்லை. ஆனபடினா தான் நாங்கள் எங்களுக்கு இங்க உள்நாட்டு பொறிமுறையும் வேண்டாம், உள்நாட்டு பிரச்சனைகளும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் சர்வதேசம் என்ன செய்தோ சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும். சர்வதேசத்தை தான் நாங்கள் நீதியை பெற்றுத்தர கேட்கின்றோம். நாங்கள் இவ்வளவு காலமும் போராடி ஒரு 300 சொச்ச அம்மா மேர் பிள்ளைகளை இப்ப தேடி போராட்டம் அம்மா மாதிரி உறந்து போச்சிடும். நாங்களும் இனி எப்ப எப்ப என்னென்ன மாதிரி எப்ப எப்ப நாங்கள் இறக்க போகின்றோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும் வரையும் இருக்கணும் என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும். நாங்கள் எங்களோட பிள்ளைகளோடு நாங்கள் கொஞ்சம் குழாவி இருக்க வேண்டும். எங்களோட பிள்ளைகளை கண்ணில் கண்டு 15 வருஷம் இத்தனை காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் வீதியில் நிற்கிறோம். தங்களோட பிள்ளைகள் வருவினம் வருவினம் வருவினம். நாங்கள் என்றைக்குமே ஒரு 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 செய்தி வருதுண்டா நாங்கள் உடனடியாக பார்க்கறது எங்களோட பிள்ளைகளை விடுதலை செய்கிறார்களோ, எங்களோட பிள்ளைகளை பற்றி கதைக்கின்றார்களோ என்றுதான். ஆனால் எங்களோட பிள்ளைகளை பற்றி யாரும் கதைப்பதும் இல்லை, யாரும் ஒன்றும் பேசுவதும் இல்லை. நாங்கள் இன்றைக்கு சொல்றோம், எங்களோட பிள்ளைகளை தான் நாங்கள் தர்றோம். வேற ஒரு பிரச்சனைக்குமே நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடி எந்த வீதியிலையோ எந்த நகரத்திலேயோ எந்த டெல்லியிலையோ நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடி நாங்கள் போராடுவோம் என்று இன்றையில இருந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். முருகையா கோமகன், குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். சர்வதேச மனித உரிமைகள் தினம் இன்று. ஆனால் 15 ஆண்டுகளுக்கு மேலாக இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக மனித உரிமை சார்ந்து எங்களுடைய அம்மாக்கள் தெரு தெருவாக ஓலம் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும். அதாவது கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் போல் புதிய அரசாங்கம் செயற்படாமல் முதலில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். அடுத்து அதுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அது அடுத்து இந்த பொறுப்பு கூறலை இந்த அரசு ஆவது பொறுப்பேற்க வேண்டும், பொறுப்பு கூறப்பட வேண்டும். அதற்கு பின்னர் தான் இழப்பீடு தொடர்பான முடிவுக்கு வர முடியும். ஆனால் கடந்த அரசாங்கங்கள் இழப்பீட்டை கொடுத்து இந்த காணாமல் போன உறவுகளுடைய நீதியை மழுங்கடிக்கிற, மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது. அதைப்போல இந்த அரசாங்கம் அவ்வாறான செயற்பாடை ஈடுபடக்கூடாது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் கடந்த ஆயுத போராட்டத்துக்கூடாக இந்த அரசியலுக்கு ஆயுதத்துக்கு போராட்டத்துக்கு ஊடாக வந்த இந்த அரசு அந்த காலப்பகுதியில் சொந்த மக்களே ஆயுதம் தூக்கிய மக்கள் பல பேரை அவர்கள் பலி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த விடுதலைக்காக இழப்புகளை சந்திருக்கிறார்கள். நாங்களும் அதே போலதான் எங்களுடைய மக்களுக்குரிய விடுதலை போராட்டத்தின் பேரில் பல பலிகளை, பல இழப்புகளை, பல உயிர்களை தியாகம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த உறவுகளுக்கான நீதியை கேட்டு நிற்கிறோம். எனவே பொறுப்பான வகையில் இந்த காலத்தை இழுத்தடிக்காமல் இந்த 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 காணாமல் போன உறவுகளுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் சிறைகளில் இன்னும் 30 ஆண்டுகளாக இன்னும் மிகுதியாக 10 தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும். இன பிரச்சனையினுடைய தீர்வுக்கு முன்னர் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறதுக்கு ஒரு நல்லிணக்க சூழல் ஒன்றை உருவாக்கப்பட வேண்டும் என்றால் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், காணாமல் போன உறவுகளுக்குரிய தீர்வு தரப்பட வேண்டும், மேற்கொண்டு தொடர்ந்தும் நில அபகரிப்புகள் நிறுத்தப்பட வேண்டும். இவ்வாறான விடயங்களுக்கு பின்னர் தான் எங்களுக்கு ஒரு நல்லிணக்கத்தையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்ப முடியும் என்பதனையும் பொறுப்போடு இந்த அரசுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக எங்களில் வீதியில் இவ்வாறான போராட்டத்தில் ஈடுபட வைக்காத சூழலை இந்த அரசு விரைவாக ஏற்படுத்தணும் என கூறிக்கொண்டு, அதே நேரத்தில் தமிழ் மக்கள் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள்.
திறந்தெடுக்கிற ஆள் மாதிரி வந்துட்டு.
அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வழியிலிருந்து எங்களுக்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும் என்று அந்த அடிப்படையிலேயாவது இதுக்குரிய தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என கூறிக்கொள்கிறோம்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.